இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் Tamil Velan sir, P W D category special கேட்டகரியில் ரேங்க் ஒன் சார். என் மார்க் வந்து ஃபைவ் எயிட்டி நைன் சார். நான் செலக்ட் பண்ண காலேஜ் வந்து Madurai Medical College. என் ஹோம் டவுன்றனால Madurai Medical College எடுத்தேன் சார். அதுவும் இல்லாமல் அது எனக்கு சின்ன வயசுலேருந்து இன்ஸ்பிரேஷனான காலேஜ் சார்.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
எனக்கு சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் பிளட் டிசார்டர் இருக்கிறனால நான் நிறைய டாக்டர்ஸை ஃபேஸ் பண்ணேன். அப்போலேருந்தே எனக்கு கொஞ்சம் அது மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அதே இன்ஸ்பிரேஷன் ஆகி சில சில ஹீமோஃபிலியா, சில பிளட் டிசார்டர் சம்மந்தமான ஒரு சோசியல் சர்வீஸ்க்காக நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன் சார்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
நான் three years repeater sir. Three இயர்ஸாக நான் வந்து ரிப்பீட் பண்ணேன். லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
ஸ்டார்டிங்கில் கோச்சிங் போனேன் சார். அப்புறமேட்டு டூ இயர்ஸாக வீட்லேயே செல்ஃபாக தான் சார் படித்தேன்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
நம்ம சிலபஸில் வந்து இப்போதைக்கு உள்ள சிலபஸே போதுமானது தான், தமிழ்நாடு சிலபஸ்ஸு. ஆனால் முறையான ஒரு ஸ்டாஃப், கரெக்டான ஒரு ஸ்டாஃப் வந்து கைட்லைன்ஸ் கொடுத்தா Government ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து டெஃபினட்டாக எடுக்க முடியும். சிபிஎஸ்சி தான் இல்லை, ஸ்டேட் போர்டே போதுமான அளவு தான். ஆனால் ஸ்டாஃபோட கைட்லைன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அவங்க கேர்லெஸ்ஸாக இருந்தால் எதுவும் பண்ண முடியாது.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
மே இப்போல்லாம் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டுவெல்த்து முடித்தோடனே எடுத்துடுறாங்க ஃப்ரெஷர்ஸ்லேயே. சப்போஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணல லெவன்த்து டுவெல்த்துனா டூ இயர்ஸ் சொல்லலாம். ஒன் இயர்லேயும் எடுக்கிற ஆட்கள் இருக்குது. மினிமம் நான் ஒரு ஆவரேஜாக சொல்லணும்னா டூ இயர்ஸ் சொல்லுவேன்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு என் இன்ஸ்பிரேஷனே ஃபாதரும் எங்கள் மதரும் தான். ஏன்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து தான் வந்தேன் நான். அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து இருக்கிறனால நான் ரொம்ப என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணி படித்தேன். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க? என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
அது வந்து டிஎன்சிஆர்டி தான். அப்புறமேட்டு என்சிஆர்டியும் மிக்ஸ்அப் பண்ணி தான் படித்தேன். எனக்கு ஸ்டாஃபோட நோட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்டாஃபோட நோட்ஸு, அப்புறம் யூடியூப்பில் வந்து பயாலஜி சிம்பிளிஃபை தமிழ்னு ஒரு சார் இருக்கார், செந்தில்நாதன் ஒரு சார். அவர் கொடுக்குற கைட்லைன்ஸு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, சப்போர்ட்டிவாக இருந்துச்சு சார்.
இயற்பியல், வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து எழுத தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அது வந்து சார், அது ஸ்டார்டிங்கில் இதாக தான் இருந்துச்சு. அந்த இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஒரு நாளைக்கு நான் ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கிட்ட போட்டு பார்ப்பேன். அதுதான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. அதுதான் எனக்கு Exam, அது நான் என்ன தான் கான்செப்ட் கிளியர் பண்ணாலும் Exam டைமில் அதை க்ராக் பண்ணுறதுக்கு எனக்கு முக்கியமாக இருந்தது நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தேன். ஆ சார்,
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது வந்து நான் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்ட ஒரு விஷயத்துக்காக இப்போ கிடச்சிருக்கு. இது நான் ரொம்ப வருஷம் யோசித்த விஷயம். இந்த வெற்றி வந்து எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷத்தை தருது. இனிமேல் உள்ள விஷயத்துலையும் நான் பர்ஃபெக்டாக படித்து பர்ஃபெக்டான ஒரு டாக்டராகவும் நம்புகிறேன்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மேன்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.